சகுன பேர்வழி. சகுனம் பார்ப்பது தப்பில்லை, ஆனால் ஒவ்வொன்றுக்கும் சகுனம் பார்ப்பது என்பது சங்கடத்தையே தரும். விசாலம் பேருக்குத்தான் விசாலம், ஆனால் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ். எல்லாத்துக்கும் சகுனம் பார்ப்பது அவள் வழக்கம். அன்றைக்கு மருமகளுக்கு அவள் மாசமா இருக்காளா இல்லையான்னு செக்கப் பண்ண போக ஆஸ்பத்திரிக்கு அறக்க பறக்க வீடே கிளம்பியது. அதிகாலை என்பதால் குளித்து கிளம்ப ஆள் ஆளுக்கு பாத்ரூம் டாய்லெட்டில் இடம் பிடிக்க அடித்தடி. கூட்டு குடும்பம்னா சும்மாவா? இந்த சிக்கல்களுக்கு பயந்துட்டு தான் இன்னைக்கு எல்லாரும் ஒண்டி குடித்தனம் பண்றாங்க போல. ஏழு மணிக்கு கால் டாக்ஸி புக் பண்ணு என்று மகனிடம் விசாலம் சொல்லவும் சரிம்மா என்றான் அவள் பெத்த அந்த அசடு. அப்போது பார்த்த விசாலத்தின் கணவர் விஸ்வம் ஹச்சுன்னு ஒத்தை தும்மல் போட்டார். கரும கருமம், இந்த கருமத்தை வச்சுட்டு காலம் தள்ளணும்னு என் தலை எழுத்து. நல்ல விஷயம் பேசும்போத ஒத்த தும்மல் போடுவாங்க. எழுந்து விழுந்தாள். பாவம் அவர் என்ன பண்ணுவார்? தை மாத பனி தரையை துளைக்குமே, அது அவர் தலையை துளைக்க அவர் தும்மி தொலைத்தார். ஏங்க இன்னொரு தும்மல் போடுங்களே, ரெட்டை தான் சகுனப்படி வசதி என்றாள். அவர் சொன்னார், நான் என்ன வச்சிட்டா வஞ்சகம் பண்றேன், வந்தா போட மாட்டேனா என்றார் வருத்தத்தோடு. கால் டாக்ஸி வந்துடுச்சு பாருங்க என்றதும் வாசல் போனவர் குளிர் தாக்க கூட்டு தும்மல் போட்டார். சகனம் சளியாய் கசிந்தது. நம்ம நாட்டுல குணம் பார்க்கற குணம் இல்லாவிட்டாலும் சகனம் பார்க்கற சங்கடம் இருக்கே அப்பப்பா.